BrahMos ஏவுகணையின் மேம்பட்ட புதிய மாடலை இணைந்து உருவாக்க இந்தியாவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளன. சமீபத்தில் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட மோதலின் போது பிரம்மோஸ் ஏவுகணைகள் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டது. இதனையடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த புதிய மாடல் அதிக துல்லியத்தையும் தூரத்தையும் கொண்டதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக இந்தியா ரஷ்யாவுக்கு முழுமையான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. புதுடெல்லி மற்றும் மாஸ்கோ இடையே ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடைபெற்றுள்ளன. மேலும் 800 கிலோமீட்டர் வரையிலான புது வரம்பை கொண்ட பிரம்மோஸ் ஏவுகணையை உருவாக்குவதில் இந்தியா தீவிர ஆர்வம் காட்டி வருகிறது. இது தொடர்பான ஆராய்ச்சிகள் மற்றும் சோதனைகள் முன்னேற்றமடைந்துள்ளன. முதற்கட்ட சோதனை வெற்றிகரமாக முடிந்த நிலையில் இப்பொழுது இந்த ஏவுகணையை எடையை குறைத்து அதிக தூரம் சென்றடையக்கூடிய வகையில் விமானங்களில் இருந்து ஏவக்கூடிய சிறிய வடிவங்களில் உருவாக்கும் முயற்சியும் இடம்பெறுகிறது. இதற்காகவே இரு நாடுகளும் கூட்டாக செயல்பட முனைந்துள்ளன. பிரம்மோஸ் ஏவுகணை மாக் 2.8 முதல் 3 வேகத்தில் பாயக்கூடியது. இது ஒலியின் வேகத்தை விட சுமார் 3 மடங்கு அதிகம். இந்த சூப்பர்சோனிக் வேகம் காரணமாக எதிரி நாட்டுக்கு அதை முன்னேறிய நிலையில் கண்டறிந்து தடுப்பது பெரும் சவாலாக இருக்கிறது. இலக்கு நகர்ந்தாலும் பிரம்மோஸ் அதை மிக சரியாக தாக்கும் திறன் கொண்டது. எதிரி கப்பல்கள், இராணுவ பதுங்கு இடங்கள், நிலம் மற்றும் கடல் தளவாடங்களை எளிதாக குறிவைத்து அழிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. தொடக்கத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை 290 கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது தொழில்நுட்ப மேம்பாடுகள் மூலம் அதன் வரம்பு 400 கிலோமீட்டருக்கும் மேல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் சில மேம்பட்ட மாடல்கள் 500 கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும் திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ளன. பிரம்மோஸ் ஏவுகணையின் தனித்துவம் என்னவென்றால் இது நிலம், நீர் மற்றும் கடலில் இருந்து தாக்கக்கூடியவை. இந்த மும்முனை தாக்குதல் காரணமாக யுத்தத்தின் போது ஏவுகணை எங்கு இருந்து வருகிறது என்பதை எதிரி கண்டறிவது மிகவும் சிரமமானதாக இருக்கும். சமீபத்தில் பாகிஸ்தானுடனான மோதலின் போது இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தியது. இதற்கு பின்னால் முக்கியமான நடவடிக்கைகள் நடத்தப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் விமானப்படை தங்களை தாக்கும் நோக்கில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தியது. இந்த தகவலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தினார். குஜராத்தின் அகமதாபாத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் விமானப்படை முற்றிலும் முடங்கியது. சீனாவின் ஆதரவுடன் அமைக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயலற்றதாயின என தெரிவித்தார். இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை அமைப்பு சமீபத்திய மோதலில் முக்கிய பாத்திரம் வகித்தது. பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை அழிக்க இந்த ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன. அதன் விளைவாக பாகிஸ்தான் பெரிதும் பாதிக்கப்பட்டது. பாகிஸ்தான் சீனாவிலிருந்து கடலுக்கு பெற்றிருந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயலிழந்தன. இந்தியாவின் ஏவுகணைகளை தடுக்க அவை எந்த விதமான பயனும் தரவில்லை. இந்திய விமானப்படை மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்தியது. பாகிஸ்தானின் பல முக்கிய இடங்களில் பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தியது. பாகிஸ்தான் இந்த தாக்குதல்களை எதிர்கொள்ளும் நிலையில் இல்லை. இதை பற்றி அமித்ஷா கூறுகையில், பிரம்மோஸ் ஏவுகணைகளை பாகிஸ்தான் தடுக்க முடியவில்லை. சீனாவின் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களும் இங்கு பயனின்றி போயின. சமீபத்தில் பாகிஸ்தானுடனான மோதலில் இந்தியா பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியிருப்பது உறுதியாகி உள்ளது. இந்த தீர்மானத்திற்கு பின்னால் சில முக்கிய காரணங்கள் இருந்திருக்கலாம் என ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா இதுவரை பிரம்மோஸ் ஏவுகணையை பல்வேறு சோதனைகள் செய்துள்ளது. ஆனால் நேரடி போர் நிலையில் இதனை பயன்படுத்தி சோதனை செய்ததில்லை. இது அதற்கான முதல் வாய்ப்பாக இருந்திருக்கலாம். எதிரி நாட்டின் ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் செயல்படும் சூழ்நிலையில் பிரம்மோஸ் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நேரடி முறையில் பரிசோதிக்க வேண்டிய தேவை இருந்தது. எதிரியின் ரோட்டார் கண்காணிப்பு மையங்களில் பிரம்மோஸ் எவ்வாறு வேலை செய்கிறது, அதன் தடயங்கள் எளிதில் பறிகொடுக்கப்படுமா என்பது போன்ற ரியல் டைம் சோதனைகள் முன்னதாக நடத்தப்படவில்லை. இந்த அனைத்து அம்சங்களையும் ஒரே நேரத்தில் சோதிக்க இந்தியா பாகிஸ்தானை ஒரு லைவ் டெஸ்ட் நிலையாக பயன்படுத்தியதாக இராணுவ தரப்புகள் கூறுகின்றன. மெய்நிகர் சோதனைகள் இல்லாமல் நேரடி தாக்குதலிலேயே பிரம்மோஸ் திறனை நிரூபித்தது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் குறைந்த எடையுடன் விமானங்களில் ஏவக்கூடிய பிரம்மோஸ் லைட் ஏவுகணைகளும் விரைவில் அறிமுகமாக உள்ளன. இவை MiG-29, Mirage 2000 போன்ற போர் விமானங்களில் ஏற்றி வைத்து செயல்படுத்தக்கூடியவை. எதிர்கால விமான போர்களில் இது ஒரு முக்கிய மாற்றாக இருக்க போகிறது.